மற்றும் திருவாடானை உட்கோட்ட காவல்துறை சார்பாக முதல்ல என்னோட வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நான்காம் ஆண்டு பழனி காளிமுத்து மாவீரன் சாரி மாவீரன் பழனி காளிமுத்தோட நினைவு தின மாரத்தான் போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு இந்த சேது சீமை பட்டாளத்துக்கு முதல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னோட போலீஸ் கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு போயிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா வருவாங்க, கலந்துக்கிடுவாங்க, காஸ்ட்லியான காஸ்டியூமோடு வருவாங்க, சும்மா ஒரு நூறு மீட்டர் போயிட்டு அப்புறம் அப்படியே எல்லாமே கலைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதில் இந்த எப்போதுமே பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த பசங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே நான் பார்த்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி இந்த அறுபத்தி ஒம்பது வயசு பெரியவரும் சரி, இந்த சின்ன நாலஞ்சு வயசு பசங்கள்லாம் ஓடினாங்க. இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு எனக்கு. நான் பார்த்த வரைக்கும் என்னோட லைஃப்பில் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது ராமநாதத்தில் திருவாரூர்லேயும் இந்த விஷயத்தை நான் பார்த்தேன். இதில் அதற்கு முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்வால்வாக இருக்காங்க. அது உமன்ஸ் அவங்க அம்மா அம்மா பார்த்தீங்கன்னா அது போகிற இடம்லாம் கூடவே போகிறது, அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான செயல். இது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே இந்த போட்காஸ்ட்டை வச்சு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் மிலிட்ரியில் சேர்ந்துருந்தா போலீஸில் சேர்ந்து உங்களுக்கு நான் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி தான். இருந்தாலும் நீங்கள் மிலிட்ரிலையும் போலீஸ்லையும் சேரணும், மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னா நான் சார்ந்த காவல்துறை சார்பமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், இந்த காவல் நிலையத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயங்கள் வந்து குழந்தைகளையும் இளைஞர்களையும் இளைஞர்களையும் பாதிக்குது. அந்த விஷயத்தை பற்றி நான் ஷார்ட்டாக ஒரு கொஞ்சம் பேசுகிறேன், பேசிட்டே ஆகணும், எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது மறுபடியும். ஏன்னா அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது வந்து கேட்டிங்கன்னா நம்ம சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நடக்கக்கூடிய பாலியல் தொல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலியல் தொல்லையை சாட்ட கொஞ்சம் குறிப்பாக சொல்லிடுறேன். சின்ன பசங்களுக்கு வந்து இந்த பாலியல் தொல்லைகள் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேருந்து நடக்கிறது கிடையாது. அதெல்லாம் கவனமாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னா ஒழுக்கம், சுய ஒழுக்கம், இதில் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதே மாதிரி இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விபத்து சம்மந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உட்படும் போது அது ஒரு சின்ன நம்ம கம்ப்ளைண்ட்டாக வரும், எஃப்ஐஆர் ஆகும் அப்படிங்கிறப்ப அது எல்லா வகையிலுமே உங்களுக்கு பாதிக்கும். அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது வந்து பக்காவாக ஸ்டாப் ஆயிடும். அதனால் வந்து ரெண்டாவது வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் விஷயம் அதிகம். நம்ம ராமநாதபுரம் தமிழ்நாட்டில் வந்து விபத்தினால் ஏற்படக்கூடிய மரணங்களும் காயங்களும் வந்து ராமநாதபுரம் வந்து டாப் த்ரீக்குள்ளே இருக்குது. டாப் த்ரீல இருக்குன்னா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ராமநாதபுரத்தில் உள்ள ரோடு வசதிகள் வந்து இப்போ பயங்கரமாக மேம்பட்டுருச்சு. அதே மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புரிதலோடு தான் இன்னும் நம்ம இந்த சாலை விதிகளை பின்பற்றுறோம்.
எனக்கு ராம்நாடு வந்து நிறைய பரிச்சயமான ஊர் தான். பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாதிரி எப்படி இருந்தோமோ அதே ஒரு மைண்ட் செட்டப்பில் வந்து நம்ம வெஹிக்கிள் ஓட்டுறது, சாலையை கிராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இப்போ நம்ம நான் சார்ந்த திருவாடானை காவல் நிலையத்தில் மட்டும் ஆறு மாதத்துக்குள்ள ஒம்பது விபத்தில் மரணம் அடைஞ்சு ஒம்பது பேர் இறந்துருக்காங்க. நடந்த விபத்தில் வந்து ஒம்பது பேர் இறந்துருக்காங்க. இப்போ நான் நம்ம நம்ம ராமநாதபுரத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையங்களை கணக்கு பண்ணும்போது பார்த்தோம்னா இப்போவே நூறுக்கு மேலே தாண்டியாச்சு, நூறு நூற்றி அறுபதுக்கு மேலே தாண்டியாச்சு. அதனால் வந்து அந்த விபத்து சம்மந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடல்ட்டுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு இனக்கவர்ச்சி, இனக்கவர்ச்சிக்கு உட்படுறது, எதிர்பாலின ஆண் பெண் எதிர்பாலினத்தில் கவர்ச்சிக்கு உட்பட்டு தன்னோட வாழ்க்கையை வந்து இழந்துக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களையும் கவனம் செலுத்தக்கூடாது. உங்களுக்கு இப்போ உள்ள ஒரே விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி முதல்ல. அதற்கு வந்து மனதை ஒரு ஒருநிலைப்படுத்தணும். மனதை ஒருநிலைப்படுத்தணும்னா அதுக்கு நீங்கள் செய்த செய்யக்கூடிய விஷயங்கள்னு கேட்டீங்கன்னா உங்களோட மனதில் எல்லாமே ஸ்போர்ட்ஸ்குள்ளே போனால் கண்டிப்பாக ஒருமுகப்படுத்த முடியும். அதுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமாக நான் இதை நான் பார்க்குறேன். இந்த மாரத்தான் நீங்கள் கலந்துக்கிட்ட விஷயங்கள் வந்து இதே நிலையில் உங்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பாக அமை அமையும். யாருமே அமைச்சு தர வேண்டிய அவசியம் இல்லை. இதே போக்கில் நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவாகவே அமையும். உங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு யாரும் வந்து பிறக்கும்போது ஏழ்மை நான் அப்படி இப்படி அதெல்லாம் சும்மா சின்ன பிள்ளை மாதிரிலாம் பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன்னை ஒரு அதாவது சுய ஒழுக்கத்தோடு வழிநடத்தி போனால் கண்டிப்பாக வாழ்க்கை திறன்கள் எல்லாமே மேம்படும். எல்லாருமே வந்து அவர் சொன்ன ஏற்கனவே பேசினார், எல்லா ஃபார்மர் விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான், எல்லாமே விவசாய வேலை பார்த்தவங்க தான். நமக்கு முன்னாடி உள்ள மூதாதையர்கள் வந்து ஒரு சில பேர் காசுக்கான இருந்திருப்பாங்களே தவிர மற்ற எல்லாருமே நைன்டி பர்சன்டேஜ் வந்து விவசாயம் அது சார்ந்த தொழில்கள் பார்த்துக்கிற ஆளுகள் தான். எல்லாமே இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கோம்னா நம்மளோட முயற்சியும் சுய ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்களை கவனம் செலுத்துங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு பண்ணதில் சேது சீமை பட்டாளத்துக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து ஒரு நீண்ட நீண்ட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். இதை வந்து இன்னமும் வந்து சிறப்பாக நடத்துறதுக்கான முயற்சிகளை வந்து கண்டிப்பாக எடுக்கணும். காவல்துறை வந்து எப்போதுமே உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்குங்கிறது தகவல் தெரிவித்து நன்றி.